ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர்த்துக்கு ஒரு கனவு இருக்கும்ல, இந்த பையன் பிறந்துட்டாங்க அப்படின்னா பொண்ணு பொண்ணு மேலே ஒரு தனி ஆசை இருக்கும். என் பொண்ணு பிறந்திருந்தா அந்த ட்ரெஸ் போட்டிருக்கலாம், இந்த ட்ரெஸ் போட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் நிறைய பேர் பையன் பிறந்த பின்னால் கூட பையனை பொண்ணு மாதிரி மேக்கப் போட்டு மாற்றி அழகு பார்ப்பாங்க. அந்த மாதிரி தான் இந்த வீடியோவை நம்ம இன்னைக்கு பண்ண போகிறோம். இந்த அழகு சிங்கக்குட்டியை பொண்ணாக மாற்றி எப்படி இருக்காருன்னு பார்க்க போகிறோம். சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒண்ணு போதுமா, நூறு சென்மம் வேணும் அதை கேட்டு.
இந்த மாதிரி நீங்கள் யாரெல்லாம் பையனுக்கு பொண்ணு மேக்கப் போட்டு விட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. தம்பிக்கு அந்த மையை வந்து எண்ணெய் தொட்டு தொடச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ
இப்போ போய் நான் தம்பியை குளிக்க வச்சு தூக்கிட்டு வந்துடலாம்.
குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ ஃபஸ்ட்டு வேலை நம்ம வந்து தம்பிக்கு லோஷன் போட்டுவிட போகிறோம். லோஷன் வந்து ரொம்பவே முக்கியம். அதுவும் இந்த பனி டயத்துக்கெலாம் குழந்தைங்களுக்கு லோஷன் போடுறது மூலமாக அந்த காலில் கையிலலாம் வர்ற அந்த வெடிப்புகள் எல்லாத்தையுமே தவிர்க்க முடியும். நீங்கள் பர்டிகுலராக எந்த லோஷன் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களுக்கு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி கண்ட பிராண்ட்ஸ்லலாம் வாங்கி போடக்கூடாது. பேபி ப்ராடக்ட்ஸ் மட்டும் யூஸ் பண்ணுங்கள். அப்புறம் நான் அப்படியே மேல் டேப்பில் திருப்பி கொஞ்சோண்டு பவுடர் அடிச்சுக்க போகிறேன். ஏன்னா திருப்பி ஃபைனல் டச்சாகவும் நம்ம பவுடர் அடிப்போம். இப்போ வந்து கொஞ்சோண்டு மட்டும் பவுடர் வந்து டச்சப்காக கொடுத்துக்கிறேன். ஒரு சைடு புருவத்தில் பொட்டு வச்சுட்டேன், ரெண்டாவது சைடு இப்போ வச்சிட்ருக்கேன். சாதாரண நாளில் இவனுக்கு மேக்கப் பண்ணுறதே பெரும் போராட்டமாக இருக்கும். இன்றைக்கி வேறு சரி கொஞ்சம் அழகாக பண்ணலாம் அப்படிங்கும்போது தம்பி அங்கிட்டு இங்கிட்டு ஆட்டி ஒரே போராட்டமாக போச்சு. நார்மல் நாளில் கூட அவ்வளோ சேட்டை பண்ண மாட்டான். ஏதாவது அழகாக பண்ணணும் அப்படின்னு சொல்லும் போது தான் வேணுக்குன்னே அங்கிட்டு இங்கிட்டு ஆட்டுவான், அடம் பிடிப்பான். ரொம்ப பொட்டே ஒழுங்காக வைக்க விட மாட்டான். இது எங்கே போட விடுவான்னு தான் நினச்சேன், அதே மாதிரியே தான் பண்ணான். ஆனால் என்ன பண்ணுறது, போட வேண்டியது எல்லாத்தையுமே போட்டால் தானே கரெக்டாக பொண்ணு மாதிரி அழகாக இருப்பான் அப்படிங்கிறதுனால நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். எனக்கே சரியான கோவம் வந்துருச்சு ஒரு கட்டத்தில். சரி நம்ம பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் முடியாது எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லி மனசை தைரியப்படுத்திக்கிட்டு திருப்பியும் மேக்கப்பை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பொண்ணு அப்படிங்கிறதுக்கு மெயினே பொட்டு தானே. சரி ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக செட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு மேட்சாக எடுத்துகிட்டு இருக்கிறதுக்குள்ளே இவனுக்கு சரியான அவசரம். சரின்னு சொல்லிட்டு சின்னதாக ஒன்று வச்சேன். ஆனால் அது பார்க்குறதுக்கு பொட்டு வச்ச மாதிரியே தெரியல. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு கொஞ்சம் லிப்ஸ்டிக் இருந்துச்சா, பேபி ப்ராடக்டாக போடணுங்கிறதுனால அந்த லிப்ஸ்டிக்கை கொஞ்சோண்டு மட்டும் எடுத்து அப்ளை பண்ணிட்டேன். இருக்கிறதுலே ரொம்ப கஷ்டமான பகுதி இதுதான் அப்படின்னு சொல்லி எனக்கு முதல்ல தெரியும். முடி இருந்தால் கூட பரவாயில்ல, முடி வேறு கம்மியாக இருக்குது, அதனால எப்படா குடுமி போட போகிறோம் அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டே இருந்தேன். அதே மாதிரி ஆயிடுச்சு. தம்பி வேறு கரெக்டாக குடுமி போடும்போது ரப்பர் பேண்ட் எடுத்து வச்சா வச்சா வந்து எந்திரிச்சு எந்திரிச்சு அழுக்கி விட்டுட்டே இருந்தான். ஒழுங்காகவே குடுமி கூட போட முடியல. அப்புறம் சைடில் இருக்க முடியல, கொஞ்சோண்டு எடுத்து ஏதோ ஓரளவு சும்மா ரெண்டு முடி மட்டும் மேலே வர்ற மாதிரி குடுமி போட்டு விட்டாச்சு. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணேன், கடைசியில் ஒரே போராட்டமாக போச்சு. இவனுக்கு குடுமி போடுறதுக்குள்ளே என்கிட்ட இருந்த மூணு ரப்பர் பேண்ட் வேறு மிஸ் ஆகி போயிருச்சு. அது இப்படி இழுத்து இழுத்து போடும்போது அது அப்படியே பறந்து வேற போயிடுது.
குடுமி போடுறது பெருசு இல்லை, போட்ட குடுமியை கடைசி வரைக்கும் காப்பாற்றணுங்கிறது தான். அது மாதிரி அவன் தலையை தலையை பிடிக்கும் போதெல்லாம் நான் எடுத்து விட்டுக்கிட்டே இருந்தேன். குடுமி போடுறதுக்கே இவ்வளோ பாடுபடுத்தினா நான் எப்படி பூ வைக்க போகிறேனோ அப்படின்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ளேயே புலம்பிகிட்டே எடுத்துகிட்டு வந்து வச்சேன். ஆனால் ஒரே குத்தில் குத்தி விட்டேன். அப்புறம் தி தம்பி வந்து திருப்பி திருப்பி வந்து தொட்டு பார்த்தான். நான் வந்து மைண்டை டைவெர்ட் பண்ணவும் கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே அமைதியாக விட்டுட்டான். எப்படியோ வேறு ஒரு வழியை காமிச்சு அப்படி இதை மறக்கடிச்சிட்டேன்.
சந்தன எப்பமா சந்தன எப்பமா பொட்டு எங்கே வைக்கணும்? பொட்டு எங்கே வைக்கணும்? இங்கேயா வைப்போமா? இரு வைப்போம். இந்த நீ வை, நீ வை. அம்மா வச்சுடு. ஏய், வெரி குட்.
ஆக்சுவலாக இந்த இயரிங் வந்து எங்கள் அம்மாட்டேருந்து வாங்கிட்டு வந்தேன். அது வந்து போடுறதுக்கு கரெக்டான டைமிங் செட் ஆகலை. அது மட்டும் இல்லாமல் கரெக்டான ட்ரெஸ்ஸு அமைஞ்சால் தானே அந்த மாதிரி இயரிங்ஸ் போட முடியும் அப்படின்னு சொல்லி வச்சுருந்தேன். கடைசியில் தம்பிக்கு தான் போட்டு பார்க்குற மாதிரி வந்துச்சு. போட்டு பார்த்துருந்தேன், சூப்பராக செட் ஆயிடுச்சு. ஆனால் அவன் போட தான் விட மாட்டேன்ட்டான். ஒரே போராட்டம். நானும் அதை இதையும் சொல்லி மைண்டை டைவெர்ட் பண்ணி பார்த்தேன். ஆனாலும் அவன் வந்து கொஞ்ச நேரம் கூட வைக்கல, கழட்டி கழட்டி கொடுத்துட்டான். இப்போ தலை அப்படிங்கும்போது கூட கொஞ்ச நேரம் நம்ம கண்டுக்கல அப்படின்னா முடி தானே, முடியில தானே நம்ம போட்டிருக்கோம், அதனால தெரியல போல். காதில் இருக்கிறது அவனுக்கு என்னமோ மாதிரி இருக்குமாட்டிருக்கு. அவன் வந்து போடவே விடலை, ஒரு நிமிஷம் கூட வைக்கவே விடலை, எடுத்துட்டான். சரி, அவனை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அதுக்கப்புறம் அவன் வச்சிருக்க பூவு எல்லாத்தையும் களைச்சி போட்டு அவன் பாட்டில் போயிடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சரி இருக்கிறதே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இயரிங்லாம் போட்டு விடலை.
பொண்ணுக்கு மெயினே இந்த ஸ்டிக்கர் போட்டு தானே, அதையும் வச்சு கம்ப்ளீட் பண்ணிடலாம். இருப்பா, இங்கே காட்டு, இங்கே பாரு அம்மாவை, இங்கே பாரு பொட்டு, இங்கே பாரு. தெரியலையோ? ஒயிட் கலர் பிந்தி ஒன்று வச்சிடலாம். ஷோ, இதை விடுமா, திருஷ்டி படாமல் இருக்கிறதுக்கு கீழே மை வச்சிடலாம். என்னம்மா இங்கே பாரு. ஃபைனலாக நம்ம ஒரு முக்கியமான விஷயம் பண்ண போகிறோம். இந்த ட்ரெஸ் போட்டு விட்டு இப்போ தம்பிக்கு வந்து மேக்கப்பை ஃபில் பண்ண போகிறோம். பார்க்கலாம். இருமா இருமா, அப்பா வந்ததும் இரு, கயிறு கட்டிக்கலாம். அழகு. திரும்ப இங்க பாரு, இங்க பாரு, அம்மா பாரு. வா சூப்பர், அழகா இருக்கிற நீ. தம்பி எப்படி இருக்கிறான்னு சொல்லுங்க. தம்பி இல்ல பாப்பா. பாப்பா இன்னும் ஃபில் பண்ணல. ஃபைனலா செயின் போட்டுடலாமா? ஆ சரி சரி சரி. அப்பா அப்பா எங்க வீட்டு தேவதை. ஹாய் சொல்லு. ஹாய். கம்மல் மட்டும் போட விட்டா இன்னும் அழகா இருக்கும். போட விட மாட்டானே. ஃபைனலாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். பட்டா அப்பாக்கு பட்டுமா இங்கே பாரு. ஏ வா, அழகா இருக்குதுடி. ஏ அழகா இருக்குது, இங்கே பாரு. இது என்னது? இங்கே பாரு, லைட் எங்க பாரு, லைட் எங்க, லைட் எங்க? தம்பிக்கு ட்ரெஸ்ல லைட் எங்க? ஏ லைட்டுங்கம்மா பெருமாள். அவ்வளோதான், போட விட மாட்றா, அவ்வளோதான். நம்ம வந்து தம்பிக்கு வந்து பாப்பா கெட்ட போட்டு விட்டு வச்சுருக்கோம். மாமாவுக்கு வந்து தெரியாது, சர்ப்ரைஸாக இருக்கட்டும். மாமா வந்த பின்னால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். என்ன ரியாக்ஷன் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லி தெரியலை, பார்க்கலாம். இங்கேருந்து அங்கே இருக்கிற சாமியை கும்பிட்டா நீ கீழே விழுவியா மாட்டியா? அதுவும் எது மேலே ஏறி நின்றுக்கிட்டு?
இங்க அழகு. இங்க வா, இங்க வா. கிளியர் கிளியர் பாத்தீங்களா? ஏய், அடப்பாவிகளா. லைட் வாங்கி. இங்க வா, இங்க வா, பாட்டு.
இங்கம்மா இங்கம்மா இங்க
பாத்து சாமியா.
இங்க வா
ஏன் அப்படி உட்காந்துருக்கா? நல்லா தான் இருக்குதுடி. எப்படி வாய் ஃபுல்லா பல்லாதான் இருக்குதே.
இங்க வா இங்க வா இங்க வா கீழே விடு. இது எங்க இருந்து ட்ரெஸ்
ட்ரெஸ் வாங்கினது எப்படி இருக்கு?
வாங்க.
ஆ அவன் பாரு, அவனோட நடைய ஆரம்பிச்சிட்டான்.
தங்கம்மா இங்க வாமா.
பாக்குறதுக்கு அவன் மாதிரியே தெரியல, அவன் மாதிரி.
இங்க இங்க வருமா?
லைட் எரியும் ட்ரெஸ்ல.
ரைட்டு இங்க வாங்க.
ஆ இங்க பாரு, அப்பா லைட்டை வச்சு காட்டுவோம் வா.
ஏ இங்க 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 பாரு.
ஏய்
இது என்ன போட்டோ எடுக்கிற?
இங்க பாரு, இங்க பாரு, இங்க வா, எந்திரி மேல.
இங்க அங்க பாரு, அங்க பாரு, அங்க.
ஒன்னா வா
ஹலோ, எங்க யாராரு? சீக்கிரம் ஆன் பண்ண, வீடியோ கால் பண்ணு. சீக்கிரம் வீடியோ கால் பண்ண. சரி பண்றேன். சீக்கிரம் சீக்கிரம். அம்மா எங்க? சரி பண்ணு.
தம்பி.
ஏன்டா அப்படி பண்ணி? அப்பா அப்பா யாரா தப்பு தெரியாம.
கீழே விழுந்துருவோமா தம்பி? இரு இங்க அத்தை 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 வீடியோ கால் பண்ணுது. அத்தைய ட்ரெஸ் போட்டதால அப்படி சுத்திக்கிட்டே இருக்கிறான். அவனுக்கு இது நல்லா சுத்தம் இல்லை, அதனால இருக்கு.
என்ன என்ன பண்றீங்க? இங்க பாரு. ஆஹா, இங்க பாரு அப்படியே.
என்னாண்டு
இங்க பார்த்தா கூத்த பார்த்தா இவனை.
ஏய் இடிச்சுக்காத சாமி.
தம்பி இங்க வா. ஏய் இடிச்சுக்கோ சாமி, எதுக்கு இப்படி சுத்துற? சுத்தக்கூடாது.
தம்பி இங்க வாவே.
இங்க அத்தையை வருவா.
அத்தைய பாரு.
அத் இடிச்சுச்சா?
எந்திரி இங்கிட்டு நீ இங்கிட்டு வா திவ்யா.
அவன் என்னவே வரான்,
இங்கிட்டு பாரு. ஆ விடு விடு.
சுத்துவான் அவன். இந்த ட்ரெஸ்ஸை போட்டதுலேருந்தே இப்படிதான் சுத்திட்டு இருக்கிறான். பட்டு
இங்க அத்தைய பாரு. இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாரு இங்க பாருமா.
இங்க பாருமா. பட்டு இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு. இது யாருமா? மோனிஸ் குட்டியா? இங்க பாரு.
சரி சரி இங்க இங்க. ஐயோ சுத்திட்டே சாமி. ஏ பட்மா குளிச்சியா லேடி? குளிக்கலையா?
அவனுக்கு சுத்தணும். இங்கிட்டு வா.
உளுந்துருமா?
அந்த ட்ரெஸ்ஸை ஓட ஒரு சைடா இருக்கிறான் போல. பட்டு
ஹலோ
அவன்கிட்ட தான் இருக்கு. இரு இரு, வந்துட்ட பின்னால பின்னால திருப்பி காட்டு.
ஏம்மா என்ன பண்ற? ஆ புதால் ஒருத்தவங்க வந்திருக்காங்க பாத்தியா? புதால் ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அடையாளம் தெரியலையா உனக்கு? இங்கே ஒரு அப்பாயி அப்பாயி பேசுகிறா வாடா. இங்கே பாரு, இங்கே அப்பாயி.
மோனிஷா. இங்கிட்டு வா, இங்க வா, கார் கிட்ட போய் விழுந்துடாத, இங்கிட்டு வா.
சின்ன செம்மையா இருக்குடா. எமானி எமானி ஆடுறத பாரு, சூப்பரா இருக்கும் போல இருக்கு. அள்ளி விட்டுறாம. பாப்பா ஐயா முடியா முடியா.
பாய் பேசுது பாரு. பல்லு போயிடும்.
ஏ பிச்சிராத.
வேணாம், பல்லு போயிருமா. அத்தையை கூப்பிடு, கூப்பிடு அத்தை. எங்க மச்ச.
அண்ணி.